வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் amtrong படுகொலை செய்யப்பட்டார். அதனுடைய குற்றவாளிகள், அதற்கு காரணமானவர்களை தினமும் ஒருவரை கைது செய்கின்றார்கள். நல்ல செய்தி. காவல்துறை கடமை ஆற்றுகின்றது, பாராட்ட வேண்டும். சரி, தமிழ்நாடு அமைச்சரவையில் இருக்கின்ற நேருவினுடைய சகோதரர் ramajayam திருச்சியில் படுகொலை செய்யப்பட்டாரே அதிமுக ஆட்சியில், இன்றைக்கு வரைக்கும் யாருன்னு தெரியாமல் இருக்கு. அதை ஏன் பிடிக்க முடியல உங்களுக்கு? அதில் என்ன சிரமம் இருக்குது? இதே மாதிரி amtrong முன்னாடி மாவட்ட தலைவர் தனசிங் அவர் கொலை செய்யப்பட்டார் திருநெல்வேலியில். யாரையும் இன்னி வரைக்கும் பிடிக்கலையே, அது என்னாச்சு? pottusuresh வழக்கு என்னாச்சு? சரி, தாவனா கிருஷ்ணனுடைய கொலை செய்யப்பட்டார், யாராவது அவர் இன்னார் தான் கொலை செஞ்சாருன்னு கண்டுபிடிக்கப்பட்டதா? கிட்டத்தட்ட காவல் மரணங்கள் நூறு வரைக்கும் ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஓசூரில் அந்த நாம் தமிழர் இயக்கத்தை சேர்ந்த ஒரு எலி மருந்து அதை சாப்பிட்டு இறந்தாருன்னு சொன்னாங்க. பிறகு அஞ்சு நாள் கழித்து இப்போ இன்றைக்கி இறந்தாருங்கிறாங்க. பிறகு அவர் தந்தையாருடைய இது மர்மமாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றும் புரியலை. கிருஷ்ணகிரியில் நடந்த மாணவி பலாத்கார வழக்கில் கைதான போலி பயிற்சியாளர் மரணம். இவருக்கு இவர் வந்து வழக்கறிஞர் தொழிலுக்கு போனேன், படித்தேன், ஏதோ அரசியல் கட்சியில் இருக்கிறேன்லாம் சொன்னாங்க. வழக்கறிஞர் தொழிலுக்கே அவர் வரல, அவர் வழக்கறிஞர் கிடையாது என்று சொன்னதில் உண்டு. இப்போ ஒரு மர்மமாக அவர் இறந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் தந்தையார் ஏதோ ஒரு இதில் ஆக்ஷனில் இறந்திருக்காரு. இதெல்லாம் எல்லாமே ஒரு மர்மமாக இருக்குது. இதை பற்றியெல்லாம் கவனிக்கணும். கொலைகள் சாதாரணம் இல்லை. இதில் கவனம் இந்த அரசு செலுத்த வேண்டும். இன்றைக்கி சினிமாவில் கடுமையாக பேசுகிறாங்க, ஆனால் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அவங்கள பாராட்டுறதுக்கு ஒரு குரூப்பு. எல்லா இடத்துலையும் வறுமை இருக்குது, எல்லா ஜாதியிலையும் வறுமை இருக்குது, இயலாமை இருக்குது என்பதை புரிந்து கொண்டு படங்கள் எடுங்கள். உங்கள் புகழுக்காக படங்கள் எடுக்காதுங்க. தமிழ்நாட்டில் காவல் மரணங்கள் கிட்டத்தட்ட நூறு வரைக்கும் ஆயிடுச்சுன்னு கணக்கு சொல்கிறாங்க வரிசையாக. அது மாதிரி கற்பழிப்பு. ஸ்டாலின் சொன்னாரே, என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் யாரென்று பார்க்க மாட்டேன், நியாயமாக உடனே நடவடிக்கை எடுப்பேன், இதில் யாரும் தப்ப முடியாது, எவ் எல்லாரையும் நான் அதில் எனக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள் என்று பார்க்காமல் கடமை செய்வேன் என்றாரே. இப்போ பாப்பா நாடு ஒரத்த நாடு பக்கத்தில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் என்ன செஞ்சீங்க? அந்த அம்மா கனிமொழி அவங்க தங்கச்சி மணிப்பூருக்கு இது எடுத்துகிட்டு போனது இல்லையா? எதை மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு போனது இல்லையா? ஏன் பாப்பா நாடுக்கு போகலை இந்த கனிமொழி? ஏன் மேற்கு வங்கத்துடைய தோழமைக்குத்தானே மம்தா பானர்ஜி டாக்டர் பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்கல்ல, அங்கே போகலாம்ல மணிப்பூருக்கு போனவங்க.
இவங்களுக்கு வந்தால் ஒன்று, அடுத்தவங்களுக்கு வந்தால் ஒன்று. சாத்தான்குளத்தில் என்னாச்சு? காவல் மரணத்துக்கு ஓடினாங்கல்ல, இப்போ கிட்டத்தட்ட நூறு காவல் மரணம் வரைக்கும் இருக்குங்கிறாங்க, நடந்ததுங்கிறாங்க இந்த மூணு வருஷம் ஆட்சியில். அதுக்கு என்ன கனிமொழி பதில் சொல்ல போது? மதுவிலக்கை நீக்குவோம்னாங்க, முதல் கையெழுத்துனாங்க. நாங்கள் எங்கே சொன்னோம்? தேர்தல் அறிக்கையில் சொல்லலைன்னு போய் சொல்கிறாங்க. இது அம்புக்கான விஷயம். அப்புறம் இவ்வளவு கொ கொலைகள், பாலியல் பலா பலாத்காரங்கள் இவ்வளவு நடக்குது. ஆம்ஸ்ட்ராங்கை கண்டுபிடிச்சிங்க, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஏன் ramajayam திமுக காரர் தானே? அது பிறகு நீங்கள் இப்போ தானே ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா? மூணு வருஷம் ஆட்சியில் இது சரி, முன்னாடியாவது பத்து வருஷம் ஜெயலலிதா ஆட்சி ஏதாவது சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அவங்க வேண்டப்பட்டு. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்த மூணு வருஷத்தில் அதை துப்பு துலக்கலாமே, ஏன் செய்யலை? முதல்வர் சொன்னார்ல, இல்லை யாரையும் சமரசம் பண்ண மாட்டேன், கடுமையான நடவடிக்கை இருக்கும், யார் இருந்தாலும் சரிதான் என்று சொன்னார் இல்லையா ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி? அது எங்கே போச்சு? சொன்னது செய்வோம், சொல்லாததும் செய்வோம் சொன்னீங்க. சொன்னதே செய்யலே, பிறகு சொல்லாத எங்கே செய்ய போறீங்க? சொல்லாததான் செஞ்சிட்ருக்கீங்க. மது விலக்கு சொன்னது நீக்கலை. ரெண்டாவது உங்களுக்கு தெரியும், அந்த எலக்ட்ரிசிட்டி, அந்த மாத கணக்கு, மாத வாரியாக கணக்கெடுக்குது மின் கணக்கு, அது செய்யலை. ஓய்வூதியம், பழைய ஓய்வு திட்டம் வரல. அது மாதிரி சமரசம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பேன் சட்டம் ஒழுங்குன்னு சொன்னீங்களே முதல்வர், அவர்கிட்ட தானே இலா இந்த துறை இருக்குது, ஏன் செய்ய மாட்டேங்காரு? உங்களுக்கு இந்த தெரியாதா? உங்கள் கவனத்துக்கு வரலையா? முதலமைச்சர் கவனத்துக்கு? இது ஒரு புதிராகவே இருக்கே, சொன்னது ஒன்று செய்யாத ஒன்று, ஒரு புதிராகவே இருக்கவே. அப்படின்னா ஆட்சியில் இருக்கும்போது ஒன்று ஒரு பேச்சா, ஆட்சியில் இல்லாத ஒரு பேச்சா? எப்படியா ஆட்சிக்கு வந்துடணும், எப்படியா மக்களை ஏமாற்றி மக்களை ஏமாத்துறது தான் இதெல்லாம் சொன்னீங்களா? இந்த உறுதிமொழிகள்லாம் சொன்னீங்களா? சட்ட ஒழுங்கு காவல்துறையை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் என்ன செய்ய போகிறாரு? ஆட்சிக்கு வரும்போது என்ன பேசுனீங்க? நீங்கள் தானே உங்கள் காணொலியில் பேசுனீங்க, ரொம்ப இதாக பேசுனீங்க இல்லையா? ரொம்ப உரத்த குரல் சொன்னீங்களே, அந்த உரத்த குரல் என்னாச்சு? எல்லாமே தண்ணியில் எழுதுனதா? பார்ப்போம். இப்படி தான் புதிராக இந்த ஆட்சி மர்மமாக இருக்கின்றது. என்ன சொல்ல? நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.